உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, உங்கள் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருக்கும்படி வேண்டுகிறேன். இந்த வசனத்தை தான் உங்களுக்கு கொடுக்குறாங்க. நீங்க சுகமாய் இருக்கும்படி அவர் ஆசைப்படுறாரு. நான் எதுவுமே பார்க்காமலேயே போய் சேர்ந்துருவோம் போல, இருக்கிற நிலைமை அப்படி இருக்கு, எதையும் நான் பார்க்காமலேயே போயிடுவோம் போல. இல்ல, எல்லாமே நீங்க பார்ப்பீங்க, எல்லா ஆசீர்வாதத்தையும் நீங்க பார்ப்பீங்க. இனிமே தேவன் எல்லா ஆசீர்வாதத்தையும் பார்க்கும்படி உதவி செய்வார். ஒன்றுமே அனுபவிக்கல, ஒன்றுமே அனுபவிக்காமலே என் வயசு அதிகமாயிட்டே இருக்குது. இல்ல, தேவன் வந்து உங்களை நன்றாய் வாழ்ந்திருக்கும்படி உதவி செய்வார். தேவன் வந்து திருப்தியாக்கி தான் நடத்துவார். உங்களுடைய திருப்தியை எதிர்பார்க்கிறார். நீங்க திருப்தி படுத்திட்டேன்னா என் பிள்ளைய அவர் வந்து யோசிக்க தான் செய்யறாரு. எனக்குன்னு எதுவுமே நல்லது நடக்காதா ஏங்கிட்டு இருக்கீங்களே, நீங்க எல்லாவற்றிலும் சுகமாய் வாழ்ந்திருக்கும்படி செய்வார். நான் வாழ்க்கையில வந்து நல்லா இருக்க மாட்டேன், அது எனக்கு நல்லா தெரியுது அப்படின்னு நீங்களே ஒரு கணக்கு போட்டு வச்சிருக்கீங்களா? தேவன் சொல்றாங்க, இந்த வசனம் சொல்லுது, நீங்க எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருப்பீங்க. இல்லைங்க, என் தலையில இதுதான் எழுதியிருக்கு, நான் தரித்திரம் பிடிச்சவன், நான் வியாதி பிடிச்சவ, ஒன்னும் மாற்ற முடியாது. இல்லை, இந்த வசனம் சொல்லுது, தேவனுடைய வார்த்தை சொல்லுது, நீங்க எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருப்பீங்க. சரிங்களா? நீங்க வந்து நகோமி, அவங்க நகோமி வந்து பெத்லகேமுக்கு வராங்க. வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, என்னை வந்து நகோமி நகோமி வந்துட்டான்னு எல்லாம் சொல்லும் போது, இல்ல இல்ல இல்ல, மாறாள்னு சொல்லுங்க, கசப்பானவள் என்று சொல்லுங்க. ஏன் நகோமி என்ற பெயருக்கு என்ன அர்த்தம்னா இன்பம், மகிழ்ச்சி அப்படின்னு அர்த்தம். உடனே நகோமி நகோமின்னு கூப்பிடும்போது, ஐயோ என்னை பார்த்து மகிழ்ச்சி மகிழ்ச்சின்னு கூப்பிடாதீங்க, தேவன் சர்வ வல்லவர் எனக்கு கசப்பை தான் கொடுத்துருக்காரு அப்படின்னு நகோமி சொல்றாங்க. ரூத்து ஒன்று இருபது. அதற்கு அவள், நீங்கள் என்னை நகோமி என்று சொல்லாமல் மாறாள் என்று சொல்லுங்கள், சர்வ வல்லவர் எனக்கு மிகுந்த கசப்பை கட்டளையிட்டார் அப்படின்னு நகோமி கவலைப்படுறாங்க. பேரையே மாத்திடலாம்னு நினைக்கிறாங்க. எங்க அம்மா அப்பா தெரியாம எனக்கு போய் மகிழ்ச்சி இன்பம்லாம் பேர் வச்சிருக்காங்க. அப்படி இல்லை, மாறாள் தான், இனிமே நான் மாறாள் தான் அப்படின்னு அவங்க சொல்றாங்க, நகோமி சொல்றாங்க. ஆனா தேவன் வந்து ஆசீர்வதிச்சாரு. நகோமிக்கு என்ன கவலை? ஐயோ நான் ஒரு பேரம்பேத்தி கூட நான் எடுக்கல, என் ரெண்டு பசங்க ரெண்டு பையனுங்க நல்லா வாழ்றத பார்க்கல, ஒரு வீடு கட்டி கூட நான் வாழல, நல்ல ஒரு வீடு கட்டி புது சொந்த வீ சொந்த ஊர்ல ஒரு ஒரு வீடு கட்டல, என் வாழ்க்கை வந்து அதுக்குள்ள முடிஞ்சிடும் போல, ஒண்ணுமே இல்லை, நான் தனியா நிக்கிறேன். அதுதான் நகோமியோடைய கவலை. ஆனால் என்ன நடக்குது? அவ எதற்காக பெத்லகேமுக்கு வந்தா தெரியுமாங்க? அவ எதற்காக பெத்லகேமுக்கு வரா? ரூத்து நான்கு மூன்று படிச்சு பாருங்களேன். மோவாப் தேசத்திலிருந்து திரும்பி வந்த நகோமி விற்க போகிறாள். அவளுடைய சொத்தை விற்கிறதுக்காக தான் அவ வரா. அங்க அங்க சொத்து இருக்கு, அதையாவது வித்து நம்மளுக்கு பணம் கிடைச்சிடும், அப்படிதான் அவ வரா. ஆனா ஆண்டவர் என்ன பண்ணாரு? அந்த சொத்தை விற்று கொடுத்தார். ரூத்து நான்கு ஒன்பதுல பாருங்க. அப்பொழுது போவாஸ் மூப்பரையும் சகல ஜனங்களையும் நோக்கி, எலிமெலேக்குக்கு இருந்த எல்லாவற்றையும் கிலியோனுக்கும் மகள மகலோனுக்கும் இருந்த எல்லாவற்றையும் நகோமியின் கையிலே வாங்கி கொண்டேன் என்பதற்கு இன்றைய தின இன்றைய தினம் நீங்கள் சாட்சி. போவாஸ் வாங்கிக்கிறான். உடனே அவளுடைய சொத்துக்கள் விற்கப்படுது. யார் வாங்கிக்கிறா? போவாஸ். அவளுடைய ரெண்டு பையன்க சொத்து, அவங்களுடைய கணவருடைய சொத்து கடற்கடன்னு வித்து முடிச்சிடுறா. போவாஸ் வாங்கிக்கிறான். தேவன் வந்து ஒரு சொத்துனா விற்கிறது எவ்வளவு கஷ்டம் இல்லை. ஆனால் நகோமிக்கு தேவன் அனுக்கிரகம் பண்ணார். போவாஸ் என்ற நல்ல மனிதனை எழுப்பி கொடுத்தார். அவ நல்லா வாழ்ந்தா. அதுக்கப்புறம் பெத்லகேம்ல அவ ரொம்ப நல்லா வாழ்ந்தா. எல்லாவற்றையும் வாழ்ந்து அவ வந்து அனுபவித்தாள். உங்களையும் அப்படிதான் அவர் வந்து வாழ வைக்கணும்னு நினைக்கிறாரு. வெட்டு கையா நான் சும்மாவே உட்கார்ந்துட்டு இருக்கேங்க, ஒண்ணுமே இல்லாம உட்கார்ந்துட்டு இருக்கேங்க அப்படின்றீங்களா? அப்படி உட்கார வைக்க மாட்டார். எல்லாவற்றையும் வாழ்ந்து நீங்க அனுபவிப்பீங்க. சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இரக்கம் காட்டுங்க பா. உங்க பிள்ளைங்க எல்லாவற்றையும் வாழ்ந்து அனுபவிப்பாங்க, சுகமா இருப்பாங்க. உங்க பிள்ளைங்களுடைய அவங்கள திருப்தியாக்கி நடத்துவீங்க. நன்றி அப்பா. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை இரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும், ரட்சிப்பீராக. சுவாமி இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சுகமாவதாக, மரணப்படுக்கைகள் சரியாக்குவதாக. பா, ஜீவ புஸ்தகத்துல மனிதனா பிறந்தா பேர் இருக்கணும். இல்லைன்னா அது கிறுக்கப்பட்டு இருந்தால் அந்த மனிதன் கண்டிப்பா நரகத்துக்கு நீங்களே பிடிச்சி தள்ளிடுவீங்க. பா, எங்களை நரகத்துல எல்லாம் தள்ளாதீங்கப்பா. உங்ககிட்ட எங்களையே அர்ப்பணிக்கிறோம். நல்லா எங்க பாவங்களெல்லாம் நல்லா ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை நீங்க பரலோகத்துக்கு அனுப்பிடுங்கப்பா.
இயேசுவை வணங்கி வணங்கி பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்டு இருக்கோம். ரெண்டாவது வருகையின் போது அந்த ஒரு நொடி நீங்க எங்களுக்கு ஒரு புதிய உடம்பு கொடுப்பீங்கல்ல, அதற்காக காத்துட்டு இருக்கோம். அந்த உடம்பு உங்களுக்கு ஒப்பாக இருக்கும். அந்த உடம்பை பெற்றுக்கொண்டு நாங்க உங்களை பார்க்க பறந்து வருவோம். சாமி, அந்த தருணத்தை நாங்கள் எங்க வாழ்க்கையை விட்டு நாங்க மிஸ் பண்ணிடக்கூடாதுப்பா. இரக்கம் செய்யுங்க, பரிசுத்தமா வச்சுக்கோங்கப்பா. சாமி உமக்கு நன்றி. எங்கள் ஆன்மாவை நாங்க வந்து அடக்கி ஒடுக்கி வைக்கிறதுக்கு பலத்தை கொடுங்க சாமி. உமக்கு நன்றி. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க. இந்த ஆயிரம் வருடம் இந்த பூமியில தங்கி ஆட்சி செய்வீங்க. நீங்க பூமியின் ஓனராக வருவீங்க. அந்த காலகட்டத்தையும் பார்க்க விரும்புறோம். எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.